Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இன்று நம்மளுடைய சத்தத்தை தொனிக்க பண்ண போகிறாங்க. அது நிச்சயமா நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதா இருக்குன்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஆமென். ஜெபிக்கலாம். அன்புள்ள இயேசப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் டாடி. பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நன்றியோடு வரவேற்கிறேன், உம்மை துதிக்கிறேன் சப்பா. பரலோகத்தின் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தாவாய் மனமிறங்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உங்க நாமத்தினால எங்களுக்கு உங்களுடைய சத்தங்கள் தொனிக்க போகிறது. எங்களுக்கு ஏற்ற மன்னாவாய் நீங்க கொடுத்து வருகிறீங்க, அதற்காக நன்றி. இனிமேலும் கொடுக்க போகிறீங்க, அந்த கிருபைக்காக நன்றி. எல்லா கனமும் ஜீவன்ல தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறேன் அப்பா. அடி இந்த இடத்துல ஒன்றில் முற்றிலும் தாழ்த்தி உங்க கரத்தை தந்துருக்கிறேன். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெளிப்படுத்தல் பத்தொன்பதாவது அதிகாரத்தை குறிச்சு நம்மளோடு கற்றுக் கொடுக்க போறாங்க. நேற்று வரைக்கும் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினால பதினெட்டாவது அதிகாரம் வரைக்கும் நம்ம பார்க்க தேவனாகிய கர்த்தர் நம்மளை கிருபை செஞ்சாங்க. மகா நகரமாகிய பாபிலோனா இருக்கிறவங்களுக்கு என்ன நேரிடுங்கிறத கற்றுக் கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. கடைசியில அது என்ன ஆச்சு? சுட்டரிக்கப்பட்டுருச்சு. அது நிமித்தம் எல்லாரும் துக்கி புலம்பி அழுது, ஐயோ மகா நகரமாகிய பாபிலோனை அழிந்து போயிருச்சு, ஒரே நாள்ல உனக்கு வந்த காரியம் மிகவும் மோசமாயிட்டேன்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்ணாங்க? துக்கித்து புலம்ப ஆரம்பித்தார்கள். ஹல்லேலூயா. அதே போல இன்னைக்கு பரலோகத்துல இருந்து தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற காரியம் பாருங்க. ஒரு காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்வோம்? நன்றி பலி செலுத்துவோம். தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு ஒரு காரியத்தை செஞ்சுட்டாருன்னா அடுத்து நன்றி பலி செலுத்துவோம். ஹல்லேலூயா. இது நம்முடைய பழக்கம். ஆனா நிறைய பேர் இடத்துல இது இல்லாம இருக்குது. ஆனா கர்த்தர் சொல்கிறார், அதை நீ பழக்கி கொள்ள போகிறீங்க என்று நல்ல இருந்து என்று தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பிக்கிறார். ஹல்லேலூயா. அது நிமித்தமாக பரலோகம் எப்படி துதிக்கிறது, பரலோகத்துல எப்படிப்பட்ட ஆர்ப்பரிப்புகள் உண்டாகிறது அப்படிங்கறத நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க போறாங்க. அதனால தொடர்ச்சியா பாருங்க, ஆஹ் கேட்காம விட்டுறாதீங்க. ஒரு முறை கேட்டாலும் நிச்சயமா ஒரு சிலருக்கு புரியாம தான் இருக்குது. கண்டிப்பா என்ன பண்ணுங்க, திரும்ப ஒரு முறை வச்சு கேட்கும் போது, ஏசப்பாவோட சத்தத்தை கேட்கும் போதும் அந்த வேதத்துல இருக்க அந்த சாப்டரை நீங்க எடுத்துக்கோங்க. ஹல்லேலூயா. அப்போ அந்த பகுதியை நீங்க எடுத்து வச்சுட்டு ஏசப்பா பேசுறதுக்கும் இந்த வார்த்தைகளையும் நீங்க குறிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா அந்த மெத்தட் புரிஞ்சிடும். சத்தியமா அவருடைய எச்சரிப்பு எக்காலம் எல்லாம் கடுமையாக இருக்கலாம், ஆனா இதை புரியுறது ரொம்ப ஈஸியான ஒரு காரியம். ஹல்லேலூயா. அதனால புரியல அப்படின்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா வேதத்தை திறந்து வச்சு பார்த்துட்டு இந்த சத்தியத்தை நீங்க கேட்கும் போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமான ஒன்று. அது மாத்திரமல்ல, இதை கேட்கும் போது ஏன்னா அந்த சத்தம் வந்து மிகவும் அதிகமாக தொனித்து கொண்டு இருக்குது. அதனால அநேகருக்கு என்னன்னா ஒரு சில பயம் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் இந்த காரியங்களை குறித்து பேசியிருக்காங்க. ஆனா பயம் இதுல நம்மளுக்கு தேவையே இல்லை. அதனால நீங்க உங்க வாழ்க்கையில பயப்படாம இந்த சத்தியத்தை நீங்க கேட்கும் போது உண்மையாவே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல கட்டளை கொடுக்கிறார். இது அவருடைய வாயா இருந்து உங்களுக்கு தொனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தயவு செஞ்சு என்ன பண்ணுங்கன்னா இதை பார்த்து ஏசப்பா எனக்கு தைரியத்தை கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பாக்குறதுக்கு பயப்பட்டோம்னா தேவனாகிய கர்த்தருடைய வருகையில நம்ம எங்க நிற்போம், அதுதான் நம்மளுக்கு கேள்வியான ஒரு ஒன்று.
அதனால அதுக்காக என்ன பண்ணிடாதீங்க, பார்க்காம இருக்காம இருந்துராதீங்க. நிச்சயமா பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். ஹல்லேலூயா. பாருங்க, யோவானுக்கு அடுத்து காண்பிக்கிற காரியம் என்ன பாருங்க. இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆர்ப்பரிப்பை, அதாவது ஆரவாரத்தை கேட்டேன். ஜனக்கூட்டத்தில் இடுகிற ஆர்ப்பரிப்பை பாக்குறாராமா. அப்ப அங்க இருக்கிற ஆர்ப்பரிப்பு எப்படி இருக்குன்னா மிகவும் மகிழ்ந்து களி கூறக்கூடியதா இருக்கிறது. சந்தோஷத்தோடு தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களா இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அது எப்படிலாம் மகிமைப்படுத்துறாங்க பாருங்க. அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். தேவனாகிய கர்த்தரை புகழ்ந்து பாடிட்டு இருக்காங்க. ஹல்லேலூயா. இரட்சணியம், கனம், வல்லமை எல்லாமே தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே உரியது சொல்லி என்ன செய்யறாங்க, தேவனாகிய கர்த்தரை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் எத்தனை நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. எப்படிப்பட்ட காரியத்துல இருந்தெல்லாம் நம்ம சிக்கப்பட்டு இருப்போம், அப்படிப்பட்ட காரியத்துல எல்லாம் நம்மளுக்கு லகுவாக்கி கொடுத்திருப்பாங்க. உலக பிரகாரமான எத்தனையோ காரியத்துல தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் நிறைய நிறைய காரியங்களை செய்து கொடுத்து வருகிறார். ஆனா நம்ம அவருக்கு நன்றி உள்ளவர்களா இருக்கிறோமா? ஹல்லேலூயா. அவருக்காக ஜஸ்ட் ஒரு நன்றி பலியாவது நம்மளால செலுத்த முடியுதா? நம்ம இருதயத்தை முழுமையா அவருக்கு கொடுக்க முடியல அப்படி இருந்தாலும் ஏசப்பா இன்னைக்கு எனக்கு செஞ்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவரை நம்மளால துதிக்க முடியுதா? ஆராய்ச்சி பாருங்க. கர்த்தர் விரும்புகிற காரியம், அவர் ஆர்ப்பரியுங்கள், அவரை குறித்து துதிக்க ஆரம்பியுங்கள், அவரை குறித்து மகிமைப்படுத்த ஆரம்பியுங்கள், அவருக்கு கனத்தை செலுத்த ஆரம்பியுங்கள். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் உங்களை கைவிடுகிற தகப்பன் அல்ல. ஹல்லேலூயா. அதனால நீங்க என்ன செய்யுங்க, அதிகாலையில ஜெபிக்கும் போது ஏசப்பா அந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி, இன்னைக்கு நீங்க என் கூட பேசுனதுக்காக நன்றி. எத்தனையோ பேர் தூக்கத்துல காலையில எந்திரிக்கும் போது இல்ல. ஏன்னா நிச்சயமா நம்ம எல்லாருக்குமே இந்த சம்பவங்கள் தெரியும், தேசத்துல எப்படி எப்படி எல்லாமோ நடைபெற்று கொண்டிருக்கிறது மனுஷிக வாழ்க்கையில. ஆனா இன்னைக்கு நம்மள உயிரோட ஒரு நாள் இரவு முழுதும் தூங்க வச்சு அடுத்த நாட்களை காண கிருபை செய்றாங்களே, அது எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் தெரியுமா? ஹல்லேலூயா. நம்ம அந்த காரியத்துக்கு அதிகாலையிலே நம்ம நன்றி சொல்லுகிறவர்களா இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. துதிபலி ஏறெடுக்கிறவர்களா இருக்கிறோமா? அன்று முழுவதும் நம்மளை நடத்திருப்பாங்க. அன்று இரவு தேவனாகிய கர்த்தரிடத்துல நன்றி பலி ஏறெடுக்கிறவர்களா இருக்கிறோமா? எத்தனையோ சம்பவங்கள் இருக்கும். அதுல எல்லாம் ஒவ்வொரு காரியத்துல நம்ம திகைத்து போய் நிற்போம். என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பயங்கரமான யோசனையில நம்ம மக்களாகி நாம என்ன செய்வோம், வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனா அந்த அந்த பொழுதுல கர்த்தர் பாத்தீங்கன்னா அந்த காரியங்களை செய்து முடித்திருப்பார். முடிச்ச உடனே அப்பா ஸ்தோத்திரம்னு சொல்லுவோம். அதோட சரி, நம்ம அவருக்கு அவருக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளா இருக்கிறோமா? ஆனா இங்க பாருங்க, பரலோகத்துல ஜனக்கூட்டத்தின் மத்தியில என்ன நடக்குது? ஆர்ப்பரிப்புகள், எக்கால முழக்கங்கள், எக்கால சத்தங்கள் போன்று ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறாங்க. அவரை துதிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இரட்சணியமும் கனமும் அப்பமாக்கு ஸ்தோத்திரம் நடி வல்லமை தேவனாகிய கர்த்தருக்கு. நீர் நீதியுள்ளவர்.
என்று சொல்லி துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அதனால நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்னா தேவனாகிய கர்த்தரை ஆர்ப்பரிக்கக்கூடிய பிள்ளைகளா, அதாவது நம்ம துதிக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி இருக்கிற சங்கிலிகள் கட்டவிழ்க்கப்படும், நம்ம முன்னாடி இருக்கிற பாடுகள் நீக்கப்படும், சிந்தனை இருக்க கட்டுகள் உடைக்கப்படும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, என்னென்ன காரியத்துல சிற்றைக்குள்ள தள்ளப்பட்டிருக்கீங்களோ அந்த காரியத்துல தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு அந்த சிறையிருப்பு நீங்கும். ஹல்லேலூயா. நம்ம வேதத்துல ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், இஸ்ரவேலர்கள் மத்தியில என்ன நடந்துச்சு? எரிகோ முன்னாடி போராடுகிற அந்த வல்லமைகள் ஏழு நாளும் துதிக்க தான் ஆரம்பிச்சாங்க. ஆறு நாள் துதிச்சு ஏழாவது நாள் வந்துச்சு. ஏழாவது நாள் தேவனாகிய கர்த்தர் அப்பா ஆர்ப்பரிக்க ஆரம்பிக்கும் போது, தேவனாகிய கர்த்தர் துதிக்க ஆரம்பிக்கும் போது ஏழாவது நாள் தள்ளுண்டு போனது, நொறுக்கப்பட்டது, எரிகோ உடைந்தது. யோசிச்சு பாருங்க. இதே போல நம்ம அவருக்குள்ள இருந்து அவருக்காக துதிச்சு அவருடைய நாமத்தை உயர்த்தி அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தும் போது கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்த கனப்படுத்த வல்லமையுள்ள தகப்பன். ஹல்லேலூயா. அதனால மறந்துடாதீங்க, கண்டிப்பா என்ன செய்யுங்க, துதிக்க ஆரம்பிங்க. அது மாத்திரமல்ல பாருங்களேன், அடுத்த ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்க. தன் வேசித்தனத்தினால் பூமியை கெடுத்த மகா வேசிக்கு அவர் நியாய தீர்ப்பு கொடுத்து தம்முடைய ஊழியக்காரன் ரத்தத்துக்காக அவளிடத்தில் பழி வாங்கினாரே என்றார்கள். பாருங்க, அந்த வேசிக்கு தேவனாகிய கர்த்தர் என்ன செய்றார்? நியாய தீர்ப்பு கொடுத்து தம்முடைய ஊழியக்காரரின் ரத்தத்திற்காக பழி வாங்கினாரே. ஹல்லேலூயா. நம்மளோடு போராடின அந்த பாபிலோனாகிய மகா நகரத்துக்கு அப்படிப்பட்ட வல்லமைகளுக்கு, அந்த ஸ்திரீயானவள் அந்த வேசியின் காரியங்களுக்கு நியாயம் தீர்க்கிறவராய் வருகிறார். அது மாத்திரமல்ல, ஊழியக்காரருடைய ரத்தத்தை சிந்தினதற்காக தேவனாகிய கர்த்தர் நியாய தீர்ப்பை கொடுத்தார் என்று வேதம் சொல்கிறது. ஊழியக்காரரின் ரத்தத்திற்காக அவர் என்ன செஞ்சாராமா, பழி வாங்கினார் என்றார்கள். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நம்மளுக்காக தேவனாகிய கர்த்தர் என்ன சொல்ற, யுத்தம் பண்ண வல்லமையுள்ளவர். நம்மளுக்கு விரோதமா பேசலாம், நம்மளுக்கு விரோதமா எழும்பலாம், நம்மளுக்கு விரோதமா மாந்திரிகம் பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அப்பா எழும்புவதும் பேசுவதும் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பான ஒன்று. அது மாத்திரமல்ல, நம்மளுக்கு விரோதமாக எந்த விதத்துல எழும்புகிறார்களோ, கர்த்தர் சொல்கிற பூமியின் கடையாந்திரம் மட்டும் உனக்கு முன்பாக இருக்க யுத்தங்களை நான் ஓய பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எப்படி தம்முடைய ஊழியக்காரர் ரத்தத்திற்காக பழி வாங்கினாரே யோசிச்சு பாருங்க. அப்ப உனக்கு உனக்காகவும் எனக்காகவும் அவர் யுத்தம் பண்ண வல்லமையுள்ள தகப்பன். யாரு அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிறார்களோ அதுக்கு நிச்சயமா நியாய தீர்ப்பு உண்டு. ஆனா மாம்சத்தின்படி நீங்க போராடினீங்கன்னா ஜெயிக்க முடியாது. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு யுத்தம் பண்ண முடியாது. ஆனா இன்னைக்கு நாம அநேகம் பேர் எப்படி இருக்கோம்னா பதிலுக்கு பதில். ஹல்லேலூயா. அப்ப யார் அப்ப யார் நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க சொல்லுங்க? அதனால ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க மாம்சத்தை மாம்சத்தோடு நீங்க என்ன செய்யாதீங்க, அங்க போய் போராடாதீங்க. நீங்க அந்த தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தரே உங்களுக்காக யுத்தம் பண்ணி அந்த யுத்தத்துல ஜெயிக்கக்கூடிய வல்லமைகளை ஊற்றுகிற தகப்பனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள் இருந்தாலும் சரி, உறவுகளுக்குள்ள பேசலாம், எதிராளியா இருக்கலாம், வேலை ஸ்தலத்துல பிரச்சனையா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனா என் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், மறு வார்த்தை பேசாதபடி தேவ சமூகத்துல ஒப்பு கொடு.
கர்த்தர் என்ன செய்வாராமா? தம்முடைய பிள்ளைகளுக்காக, தம்முடைய அப்பா ஊழியக்காரனுடைய ரத்த சிந்தினதுக்காக அவர் பழி வாங்குகிற தகப்பனா இருக்கிறார். பழி வாங்குகிறதுனா என்ன? நம்மளுக்காக யுத்தம் பண்ணுகிற தகப்பன். தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், அவர் நியாயாதிபதியாய் அந்த இடத்துல நம்மளுக்காக கிரியை செய்வார். அதுக்கு அவங்க என்ன செய்றாங்க? இந்த வார்த்தைகளை கேட்டோடனே மறுமொழி கொடுக்கறாங்க பாருங்களேன். மறுபடியும் அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அவளுடைய புகை என்றென்றைக்கும் எழும்புகிறது என்றார்கள். பாருங்க, மறுபடியும் அவங்க என்ன செய்றாங்க? அல்லேலூயா என்று ஆர்ப்பரிக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு அல்லேலூயா சொல்லணும்னா பயங்கர வெக்கம். அல்லேலூயா. அநேக இடத்துல ஒரு சிலர் பேசுவாங்க, ஆனா சிலருடைய வாய்கள்லாம் அடைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அது சொல்றதுக்கு வெக்கம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம வெக்கப்பட்டோம்னா கர்த்தர் நம்மளை பார்த்து ஒரு நாள் வெக்கப்பட்டு நிற்பார். ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, நம்ம அவருக்கு அறியாத ஜனமாய் நின்று கொண்டிருப்போம். அவர் நம்மளை காணாத ஜனமாய் நிற்பார். அந்த சம்பவம் நடந்த உடனே பரலோகத்துல என்ன பண்றாங்க? அல்லேலூயான்னு சொல்லி ஆர்ப்பரிக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஆமென், அல்லேலூயான்னு சொல்லி துதிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவளுடைய புகை என்றென்றைக்கும் எழும்புகிறது என்று சொல்லப்படுகிறது. அப்ப யோசிச்சு பாருங்க, நம்மளுக்காக யுத்தம் பண்றதுக்கு ஒரு தகப்பன் வேணும். அது மாத்திரமல்ல, அந்த காரியங்களுக்கு, அவர் செய்ய போற காரியங்களுக்காக நம்ம நன்றி பலி ஏறெடுக்கிற பிள்ளைகளா மாற்றப்படணும். நம்ம தேவ சமூகத்துல அவருடைய நாமத்தை துதித்து ஆர்ப்பரிக்க வேண்டும். ஹல்லேலூயா. துதித்தல் மிகவும் அவசியமான ஒன்று. எப்படி வானமண்டலத்துல போராடுகிற பிசாசுகளை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை நம்ம யாவருக்கும் கொடுத்தாரோ அதே போலதான் தேவனாகிய கர்த்தர் இந்த இடத்துல குறிப்பிடுகிற காரியம் என்ன தெரியுமா? அல்லேலூயான்னு சொல்லி என்ன பண்ண, அவரை துதிக்க ஆரம்பிக்கணும், அவரை மகிமைப்படுத்த ஆரம்பிக்கணும். அவருடைய நாமத்தை குறித்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றப்பட வேண்டும். அவருடைய புகை எவ்வளவு தூரம் எழும்பினாலும் சரி, அப்ப அவருடைய வல்லமை எவ்வளவு தூரம் எழும்பினாலும் சரி, ஒரு நாள்ல தேவனாகிய கர்த்தர் அதை முற்றுப்புள்ளி வைத்து விடுவார். ஹல்லேலூயா. அதனால என்ன செய்யுங்க, உங்களுக்கு விரோதமா இப்படி எல்லாம் எழும்புறாங்களே, அதனால என்னால ஒண்ணுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லி சோர்ந்து உட்கார்ந்துராதீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிற காரியம், எப்படிப்பட்ட காரியங்களை உனக்கு விரோதமாக எழும்பினாலும் சரி, பேசினாலும் சரி, நடத்தினாலும் சரி, அபகரித்தாலும் சரி, கர்த்தர் சொல்லுகிறார், அவளுடைய புகை எவ்வளவு தூரம் எழும்பினாலும் சரி, கர்த்தர் நம்மளுக்காக யுத்தம் பண்ணுகிற வல்லமையுள்ள தகப்பனாய் இருக்கிறார். நீ அவரை மகிமைப்படுத்தினா போதும், நீ அவரை துதிச்சா போதும், துதிச்சு அவரை ஆராதிச்சா போதும், அவரை குறித்து நாமத்தை குறித்து நீ ஆர்ப்பரித்தா போதும். அப்ப அதை துதிக்கிறதுக்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் இருக்கு பாருங்க. ஆனா நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யறோம், செய்ய முடியுதா? யோசிச்சு பாருங்க. நம்ம வேலைக்கு வேலைக்கு போகிறோம், நைட்டு லேட்டா வர்றதுனால என்ன சொல்ற, ஃபேமிலி பிரேயரே கிடையாது. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட சம்பவத்துக்குள்ள நம்ம தள்ளப்பட்டவர்களா இருக்கிறோம். அப்ப அடுத்த ஒரு காரியங்களை குறித்து நம்ம பாக்குறோம் பாருங்க. இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் தேவனாகிய கர்த்தரை ஆமென் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஹல்லேலூயா. பரலோகத்துல என்ன நடக்குது? பயங்கரமான ஆர்ப்பரிப்பு. இப்ப நம்ம நித்திய பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம ஆயத்தம் உள்ளவர்களாய் சீயோனாய் நம்ம மாற்றப்பட்டுட்டோம்னா, அவருடைய சீயோன் பர்வதத்துக்குள்ள நம்ம செயல்பட்டுட்டோம்னா அங்க இருக்கிற சந்தோஷம் மிகவும் அதிகமானது. ஏன்னா அங்க போய் நாமளும் என்ன செய்ய போறோம்? தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய பிள்ளைகளை, தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை அவருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க வைக்க போகிற பிள்ளைகளுக்கு அங்க மிகவும் மகிழ்ந்து களி கூறுதலான காட்சிகள் தாங்க இருக்கும். எப்போதும் அவரை துதிச்சு கொண்டே இருக்கலாம். எப்போதும் அங்க ஒரு சந்தோஷம். ஹல்லேலூயா. அதனால தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க அப்பா அவருக்காக ஆமென் அல்லேலூயான்னு சொல்லி சிங்காசனத்தின் மேல வீற்றிருக்கும் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்யுங்க? தொழுது கொள்ள ஆரம்பிங்க. இருபத்தி நாலு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் வணக்கமாய் விழுந்து ஆமென் அல்லேலூயா என்று என்ன செய்யுங்க? துதி ஆர்ப்பரிக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிறவரை பார்த்து என்ன செய்யறாங்க? புகழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. பரலோகத்துல எப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கு பாருங்க. அப்போ துதிக்கிறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம துதிக்க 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 நம்ம வாழ்க்கையில இருக்க நொடிகள் எல்லாம் விலகும். நம்முடைய வாழ்க்கையில இருக்க சங்கிலிகள் முறிக்கப்படும். எப்படி பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில துதிக்க ஆரம்பிச்சாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் சிறைச்சாலையின் அவர்களுடைய சங்கிலிகளை கட்டவிழ்த்தார் அல்லவா? சிறைச்சாலையின் கதவுகளை திறந்த தகப்பன். அதே போலதான் அவங்க சங்கிலிகள், உங்களோடு போராடுகிற சங்கிலிகள் கட்டவிழ்க்கப்படும். ஹல்லேலூயா. என்ன நிந்தையில நீங்க வாழ்ந்தாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், நீ துதித்து துதியின் முழக்கத்தை எடுக்கும் சிங்காசனத்தை வீற்றிருக்கிற அவருக்கு அவருக்கு முன்பாக உன்னுடைய துதியின் சத்தத்தை செலுத்தும் போது தேவனாகிய கர்த்தர் என்ன செய்யறாராமா? உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தரித்திரங்கள், எல்லா பொத்தல்கள், எல்லா அந்தகார வல்லமைகள், எல்லா கிரியைகளையும் முறித்து போட வல்லமை உள்ளவராய் வருகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறாங்க. அடுத்த ஒரு காரியங்களை குறித்து கற்றுக் கொடுக்க போறாங்க பாருங்க. அதாவது மேலும் தேவனுடைய ஊழியக்காரர்களே, சிறியோர்களே, பெரியோர்களே, முதியோர்களே, பிள்ளைகளே, நீங்கள் யாவரும் என்ன செய்யுங்க? சிங்காசனத்துல வீற்றிருக்கிற தேவனாகிய கர்த்தரை பார்த்து துதிக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி சிங்காசனத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது. இந்த சத்தம் நம்மளுக்கு தான் சொல்லிக் கொடுக்கிறாங்க தேவனாகிய கர்த்தர். எனது அருமையான பிள்ளைகளே, எனது அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீ சிறியோரா இருக்கலாம், பெரியோரா இருக்கலாம், முதியோரா இருக்கலாம், சிறு குழந்தையா இருக்கலாம், வாலிபர்களா இருக்கலாம், அடுத்த ஸ்டேஜ் உள்ளவர்களா இருக்கலாம், நீங்க யாவரும் என்ன செய்யுங்க? தேவனாகிய கர்த்தரை துதிக்க ஆரம்பியுங்கள், ஆர்ப்பரிக்க ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. அவருக்காக நான் எழும்புறேன்னு சொல்லி தேவ சமூகத்துல நிக்க ஆரம்பிங்க. இதுதான் பரலோகத்துல இருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது. அதை இன்னைக்கு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க அந்த சத்தத்தை. நம்முடைய வாழ்க்கையில சிறியோர் ஆகட்டும், பெரியோர் ஆகட்டும், முதியோர் ஆகட்டும், பிள்ளைங்களா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருங்க, நீங்க தேவனாகிய கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க என்று தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பிக்கிறார். துதியின் முழக்கம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகவும் அவசியமான ஒன்று. தேவனாகிய கர்த்தர் அந்த துதியின் முழக்கத்துல மிகவும் சந்தோஷப்படுகிற தகப்பன். அது தெரியுமா உங்களுக்கு? ஹல்லேலூயா. நம்ம துதிக்கும் போது நம்ம பக்கத்துல வந்து நிற்கிறவராயிருப்பார்.
அந்த துதியில மிகவும் மகிழ்ந்து களி கூறுகிறவராயிருப்பார். ஹல்லேலூயா. நிச்சயமா அது நடக்கும். உங்க கண்கள் காணும் தேவனுடைய நாமத்தினால. நீங்க அவருடைய ஜனமா இருந்து அவருடைய பிள்ளைகளா இருந்து உங்க கண்கள் தேவனுடைய நாமத்தினால திறக்கப்பட்டதா இருந்தது என்றால் நிச்சயமா அவர் உங்க அருகாமையில நிக்கிறத உங்களால காண முடியும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு அருமையான அழகான தகப்பனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல பாருங்களேன், இன்னொரு காரியங்களை கற்றுக் கொடுக்கிறாங்க பாருங்க. அப்பொழுது திரளான ஜனங்கள் இடும் ஆரவாரம் போலவும் பெரும் வெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடி முழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். பாருங்க, திரளான ஜனங்கள் ஆரவாரம் பண்ணி, ஹல்லேலூயா, பெரும் வெள்ளத்தின் இரைச்சலை போல, ஹல்லேலூயா, இடி முழக்கத்தின் சத்தத்தை போல என்ன நடக்குதாமா? தேவனாகிய கர்த்தரை துதிக்க ஆர்ப்பரிக்கிறார்கள். அப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இடி முழக்கத்தின் சத்தம், அப்ப எந்த அளவுக்கு அங்க ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்கும். அல்லேலூயா, சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறான்னு சொல்லி அங்க இருக்கிற ஜனங்கள், ஜன கூட்டங்கள், அப்பா பரலோகத்தில் இருக்கிற ஜன கூட்டங்கள் என்ன செய்றாங்களாமா? இடி முழக்கம் போன்ற சத்தம். ஏன்னா இந்த உலகத்தை அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிற தகப்பன் யாருன்னா ஜீவனுள்ள ராஜாதி ராஜா. இந்த தேவனாகிய கர்த்தருடைய ராஜ்யபாரத்திலிருந்து அப்ப ஏற்படுகிற காரியங்கள் என்ன? அந்த சிங்காசனத்திலிருந்து ஏற்படுகிற காரியங்கள் என்ன? பெரும் வெள்ளத்தின் இரைச்சலை போல மிகவும் சத்தம் உண்டாகி இடி முழக்கத்தின் சத்தம். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட சத்தத்தோடு என்ன செய்றாங்க? தேவனாகிய கர்த்தரை ஆர்ப்பரிக்கிறாங்க. தேவனாகிய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறான்னு சொல்லி என்ன பண்றாங்க? ஆர்ப்பரிக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஏன்னா அவர் ராஜாதி ராஜாவாய் வீற்றிருக்கிறார். ஹல்லேலூயா. பெரிய அப்ப சுத்த இருதயம் உள்ளவராய் வீற்றிருக்கிறார். இந்த அண்ட சராசரங்களுக்கு அவர்தான் ராஜா. ஹல்லேலூயா. வான மண்டலத்துக்கும் அந்த பூமிக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே ராஜா. ஹல்லேலூயா. உலகம் முழுவதும் ஆளுகை செய்கிற தகப்பன் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர். அதனால ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு உரைக்கிறார். நீங்க துதி எடுக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தரே ராஜாவாய் வருகிறார். ஹல்லேலூயா. அவருடைய ராஜ்யபாரத்துல இருக்கிற பிள்ளைகளாய் நம்ம மாற்றப்பட்டு விடுவோம். அதை என்ன செய்யுங்கன்னா தயவு செஞ்சு துதிக்க ஆரம்பிங்க. நல்ல பாட்டு பாடுங்க, அவருக்கு நன்றி செலுத்துங்க, நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஹாலே ஹல்லேலூயான்னு சொல்லுங்க. இது எல்லாம் எல்லா வார்த்தைகளையும் சொல்லுவதற்கு வெட்கப்படாதீங்க. ஏன்னா ஒரு நாள் நான் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட வெட்கம் உண்டு. ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி போட்டார். அதனால தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு உரைக்கிறார், மகனே மகளே, அவருக்கு உகந்த வாசனையுள்ள பிள்ளைகளாய் நம்ம மாற்றிக்கொள்ளப்பட வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தருடைய திட்டம். அதனால அவரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாய் இடி முழக்கம், பெரும் மழையின் இரைச்சல், பெரும் வெள்ளத்தின் இரைச்சல், அப்ப அதெல்லாம் எப்படி இருக்கும்? அப்படியே திங்க் பண்ணி பாருங்களேன். அந்த அளவுக்கான ஆர்ப்பரிப்பு சத்தம், பயங்கரமான சத்தத்தோடு தேவனாகிய கர்த்தர் துதிக்கிறாங்க.
ஹல்லேலூயா. மறுபடியும் ஒரு காரியங்களை குறித்து நம்மளை கற்றுக் கொடுக்கிறாங்க பாருங்க. நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தருடைய வருகை வரும்போது, ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணி மணவாளன் வரும்போது மணவாட்டியாக நாம எப்படி இருக்கிறோம்? தேவனாகிய கர்த்தருக்கு உகந்த வாசனை உள்ளவர்களா இருக்கிறோமா? அவர் வரும்போது நம்ம அழைத்து செல்லப்படுகிற பிள்ளைகளா இருக்கிறோமா? இல்ல என் வீட்டை பார்க்கணும், நான் அப்புறம் வரேன்னு சொல்லுகிற பிள்ளைகளா இருக்கிறோமா? என் பிள்ளைங்களை பார்க்கணும், என் கணவனை பார்க்கணும். உனக்கு ஒரு துளி உன் இருதயம் கோணலா இருந்தா கூட கூட்டிட்டு போக மாட்டாரு. அவருடைய வருகை வரும்போது நீ இங்கே இரு, நீ இந்த பூமியை ஆளுகை செய்து கொண்டிரு. ஹல்லேலூயா. பூமியில நடக்க போற சம்பவங்களை சந்தித்துக் கொண்டிரு. அதுல வருகிற ஆபத்துக்களை என்ன ஆபத்துக்கள் நிமித்தம் உனக்கு சேதம் உண்டாகும். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய வருகைக்காக நம்ம என்ன செய்யணும்? மணவாளர் வரும்போது, ஆட்டுக்குட்டியாண்ட கல்யாணம் நடக்கும் போது வாட்டியாக நம்ம என்ன செய்யணும்? ஆயத்தம் உள்ளவர்களாய் இருக்கணும். பரிசுத்தம் நிறைந்தவராய், அவருடைய வஸ்திரத்தை உடுத்தி கொண்டவர்களாய், அவருடைய அப்பா ராஜ்ய அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்கிறவர்களாய். நமக்கு எப்படி இந்த புத்தியுள்ள ஸ்திரீகளுடைய அந்த கன்னிகைகளுடைய ஸ்டோரி நம்மளுக்கு நல்லா தெரியும். என்ன செய்யறாங்க? மணவாளன் வராருன்னு சொன்னோன்னே அப்ப ஒரு ஒரு பக்கம் இருக்கிறவங்க நல்லா எண்ணெயும் தீவட்டியும் சேர்த்து அழகா என்ன செஞ்சிருக்காங்க? புத்தி உள்ளவர்களாய் வந்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க? எண்ணெய் எங்க கிட்ட பத்தாது, கொஞ்சம் கொடுங்க. ஹல்லேலூயா. ஆனா அப்ப ரெண்டு பேருக்கும் என்ன செய்யுது? பகிர்ந்து கொடுத்தா இங்கேயும் பத்தாது, அங்கேயும் பத்தாது. இதுதான் இருமனம் உள்ளவர்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது? செயல்படக்கூடாது. நீ இருமனம் உள்ளவர்களாய் செயல்பட்டாயானால் எதுலையுமே நன்மை பெற முடியாது. ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது, பூமியிலையும் முழுமையா செயல்பட முடியாது. நடுத்தர அங்க ஒரு கால் இங்க ஒரு கால், நிச்சயமா ஜெயம் எடுக்க முடியாது உங்க வாழ்க்கையில. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இவர்களோ எண்ணெயை வாங்குவதற்காக புறப்பட்டார்கள். ஆனால் அந்த வேளையில தேவனாகிய கர்த்தர் மணவாளரை என்ன செஞ்சார்? உள்ள வந்தார். ஹல்லேலூயா. அதுல புத்தியுள்ள கன்னிகைகள் என்ன பண்ணாங்கன்னா அவரோடு அந்த அறைக்குள்ள போக போனார்கள். அது மாத்திரமல்ல, அந்த அறைகள் பூட்டப்பட்டுச்சு. ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, மணவ மணவாளன் வரும்போது நம்ம மணவாட்டிகளாய் ஆயத்தமாய் இருக்கிறோமா? தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறார், நம்ம எப்படி இருக்கோங்கிறத என்ன செய்யணும்? நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. மறுபடியும் ஒரு காரியங்களை குறித்து பேசுகிறாங்க பாருங்களேன். பாருங்க, அந்த மணவாட்டி எப்படி இருக்கணுமாமா? சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. பாருங்க, நம்ம மணவாட்டியா இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? ஏற்கனவே நம்மளுக்கு இதனுடைய காரியங்களை கற்றுக் கொடுத்தாங்க. சுத்தமும் பிரகாசமும் மெல்லிய வஸ்திரமாய் ஆட்டுக்குட்டியானவர் வரும்போது அந்த கல்யாண விருந்துக்குள்ள நம்ம ஆயத்தமுள்ள ஆயத்தமுள்ள பிள்ளைகளாய். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்து என்னன்னா, பரலோக ராஜ்யத்துக்குள்ள செல்லுவதற்கு ஆயத்தமுள்ள பிள்ளைகளாய் நாம எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டுமாமா? அப்பா பரிசுத்தமும் அப்பா பிரகாசமும் மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய். நம்ம இருதயம் பிரகாசமா இருக்கணும், நம்முடைய இருதயம் சுத்தமா இருக்கணும், தேவன் தங்கும் ஆலயமா இருக்கணும். நம்முடைய இருதயம் அவருடைய மெல்லிய வஸ்திரத்தை போர்த்து கொண்டவர்களாய் இருக்கணும், எந்த ஆளுக்கும் இல்லாதவர்களாய், அவருடைய மெல்லிய வஸ்திரத்தினால் நிரப்பப்பட்டவர்களாய், அவருடைய கல்யாண விருந்துல, ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண விருந்துல மணவாட்டிகளாய் நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆயத்தம் உள்ளவர்களாய் செயல்பட வேண்டும். நாம எப்படி இருக்கோம் மகனே மகளே? நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய இருதயங்களை தேவனாகிய கர்த்தருக்கு நேராக மாற்றிக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. பாருங்க, மறுபடியும் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்றான். ஹல்லேலூயா. மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான். பாருங்க, ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்துக்கு, அவருடைய வருகைக்கு, ஹல்லேலூயா, பரிசுத்தமும் பிரகாசம் மெல்லிய வஸ்திரம் தரித்த பிள்ளைகள், அப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்படுகிறது வேதம். அவருடைய கல்யாண விருந்துக்கு நம்ம ஆயத்தமுள்ள பிள்ளைகளாய் இருக்கும் போது நம்ம பாக்கியவான்களாய் செயல்படுவோம். வேத வார்த்தைகளை நம்ம உட்கொள்ளும் போது நம்முடைய இருதயம் பரிசுத்தமும் பிரகாசமும் மெல்லிய வஸ்திரமாக மாற்றப்படும். ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய இருதயங்கள், சிந்தைகள் எல்லாமே தேவனாகிய கர்த்தருடைய சாயலாய் மாற்றப்படும். நம்ம கிட்ட இருக்கிற ஒவ்வொரு பாவ கறைகளும் நம்மளை விட்டு அது தானாலே அகன்று போகும். வேதத்தை படிக்க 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 நம்முடைய இருதயம், நம்முடைய சிந்தை, நம்முடைய அவயங்கள் எல்லாமே சுத்தமாக்கப்படும். ஏன்னா வேதம் படிக்க படிக்க கர்த்தர் நம்மளுக்கு கிரியை செய்ய ஆரம்பித்து விடுவார். செய்கிற பாவங்களை மறுபடியும் செய்யாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் தடையை பாதுகாப்பை கட்டளையிட்டு விடுவார். அப்படிப்பட்டவங்களை பாக்கியவான்கள் என்று எழுதப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த வேத வசனத்தை வசனத்தை உட்கொள்ளும் போதுதான் நீ பாக்கியவானாய் பாக்கியவதியாய் நம்மளால மாற்றப்பட முடியும். எப்படின்னா அதை உட்கொள்ளும் போது நம்ம நம்மளுக்குள்ள இருக்கிற ஹேபிட் எல்லாமே மாற்றப்பட்டுரும். அதனால தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், எனது அருமையான ஜனமே, நாம எப்படி இருக்கிறோம்? வேதத்தை நம்ம படிக்க முடியுதா? நம்மளுக்கு கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். நம்ம தேவனாகிய கர்த்தருக்கு கொடுக்கிற நேரத்தை நம்மளால கொடுக்க முடியுதா? அவருக்கு கொடுக்க வேண்டிய வேதத்தை வாசிக்க முடியுதா? அதன்படி நம்மளால நடக்க முடியுதா? பரிசுத்தமும் பிரகாசம் மெல்லிய வஸ்திரம் போர்த்தப்பட்டவர்களாய் மாற்றப்படுகிறோமா? அவர் ஆட்டுக்குட்டியாருடைய கல்யாண விருந்துக்கு உள்ளுக்குள்ள அழைத்து செல்லப்பட்டவர்களாய் இருக்கிறோமா? வேதத்தின் வசனத்தை உட்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமா? அப்ப வேதமே வெளிச்சம்னு சொல்லி இருக்காரு. ஹல்லேலூயா. இந்த வேதத்துலதான் நம்மளுக்கு வெளிச்சம், நம்முடைய சரீரம் வெளிச்சமா மாற்றப்படும். நம்முடைய இருளடைந்த வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை அந்த இருள் நம்மளை விட்டு விலகி தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தைகளை படிக்கும் போது நம்முடைய வெளிச்சத்தினால் நம்மளை நிரப்ப வல்லமை உள்ளவர். எனது அருமையான பிள்ளைகளை, தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய வேதத்தை உட்கொள்ள ஆரம்பிங்க.
மணவாட்டியாய் ஆயத்தமுள்ள பிள்ளைகளா மாறுங்க. அவருடைய கல்யாண விருந்துக்கு ஆயத்தமுள்ள பிள்ளைகளா நம்ம மாற்றப்படணும். அப்பா கல்யாண விருந்து அவருடைய வருகைக்கு, கல்யாண விருந்து என்பது அவருடைய ஆட்டுக்குட்டியானவருடைய வருகைக்கு நம்ம ஆயத்தமுள்ள பிள்ளைகளாய் மாற்றப்படணும். அவருடைய வருகை நினையாத வேளையில இருக்கும். அது மாத்திரமல்ல, நம்முடைய அவயங்கள், நம்முடைய சிந்தைகள், நம்முடைய இருதயங்கள் எல்லாமே தேவனாகிய கர்த்தர் தங்கும் ஆலயமா இருக்கணும். பரிசுத்தம், பிரகாசம், மெல்லிய வஸ்திரம் போர்த்தப்பட்டவர்களாய் நம்ம மாற்றப்பட்டு இருக்கணும். அது மாத்திரமல்ல, பரலோகத்துல அப்பா அம்மா கிறிஸ்துல ஒவ்வொரு காரியத்துக்காகவும் பரலோகத்தின் ஜனக்கூட்டங்கள் எப்படி தேவனாகிய கர்த்தர் ஆர்ப்பரித்துக் கொண்டார்களோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்? ஆர்ப்பரிப்பு, துதியின் முழக்கங்கள் அப்பா அம்மாக்கு தேவனாகிய கர்த்தருடைய பர்வதத்துக்கு நேராக எட்டும்படியாக நம்ம துதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, பெரும் வெள்ளத்தின் இரைச்சலை போல, இடி முழக்கத்தின் இரைச்சல் சத்தத்தை போல பயங்கரமான சத்தம் அந்த இடத்துல துதியின் பலி ஏறெடுக்க ஏறெடுக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனாக நம்முடைய நம்ம துதிக்கும் போதே அந்த இடம் அசைக்கப்படும். ஹல்லேலூயா. நம்ம துதிக்கும் போதே உன்னோடு போராடுகிற வல்லமைகள் முறிக்கப்படும். உன்னோடு போராடுகிற பொல்லாத பலவானுடைய அம்புகள் செயலிழந்து போகும். உன்னோடு போராடுகிற மாந்திரிக வல்லமைகள் அந்த நாளிலே முற்றுப்புள்ளி வைக்கிறவராய் செயல்படுவார் தேவனாகிய கர்த்தர். அது மாத்திரமல்ல, வானமண்டலத்துல இருக்க யுத்தங்களையும் உங்களால துதிக்கும் போது அதை மேற்கொள்ள முடியும். பூலோகத்துல காணப்படுகிற பொல்லாத பாதாளத்தின் வல்லமைகளையும் உங்களால மேற்கொள்ள முடியும் தேவனுடைய நாமத்தை கொண்டு. அதனால கர்த்தர் சொல்லுகிறார், அப்போ கிறிஸ்துவ உங்களுடைய வாழ்க்கையில துதித்தல் மிகவும் அவசியமான ஒன்று. இரண்டாவது, அவருடைய கல்யாண விருந்துக்கு நம்ம அழைக்கப்பட்டவர்களாய், நம்ம பாக்கியவான்களாய், மெல்லிய வஸ்திரம் போர்த்தப்பட்டவர்களாய், பிரகாசமும் அப்பா பரிசுத்தம் நிறைவானவர்களாய், ஹல்லேலூயா, அவருடைய வேதத்தை உட்கொள்ளுகிறவர்களாய் நாம என்ன செய்யணுமாமா? மாற்றப்படணும் என்று என் தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு உரைக்கிறார். கண்டிப்பா ஒரு காரியத்துல மாற்றிக்கொள்வதற்காக தேவ சமூகத்துல பலன் கேளுங்க. இதை மேற்கொள்ளக்கூடிய கிருபை எனக்கு தாங்கப்பான்னு சொல்லுங்க. நிச்சயமா தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்துகிற தகப்பனாய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நன்றியோடு வர உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஏசப்பா. இந்த இடம் அசை தேவ ஆவியானவருடைய சத்தம் எங்களுக்கு அழகா தொனித்துக் கொண்டதே உமக்கு நன்றி. துதினால எவ்வளவு விளை எவ்வளவு விளைவுகள் இருக்கு. துதினால எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கு. துதி துதி பலி எடுக்கும் போது உம்முடைய இருதயத்துக்குள்ள ஏற்ற பிள்ளைகளை நாங்க மாற்றப்படுகிறோம். பரலோகத்துக்கு அந்த துதியின் முழக்கங்கள் எட்டுகிறது. சிங்காசனத்திலிருந்து என் ஜீவனுள்ள தகப்பனதை உற்று கவனிக்கிறீங்க. அது மாத்திரமல்ல, ஹல்லேலூயா, எங்களை பாக்கியவான்கள் என்று எப்ப எழுதுகிறீர். எங்களுடைய பேர் எழுதுகிறவராய் நீர் எங்களை மாற்றுகிறீர். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்துக்கு நாங்க ஆயத்தம் உள்ள பிள்ளைகளாய் நாங்க மாற்றப்பட வேண்டும்ப்பா. அது மாத்திரமல்ல அப்பா, உங்க வேதத்தை நாங்க படிக்கும் போது எங்க கண்கள் திறக்கப்படுமே டாடி. அதனால உங்களுடைய வேதத்தை நாங்க படிக்க, இன்னும் உட்கொள்ள, இன்னும் உமக்குள்ள நாங்க சார்ந்து நிற்க, உம்முடைய சாயலாய் நாங்க மாற்றப்பட எங்க யாவருக்கும் நீர் உதவி செய்வீராக. பரலோக ஒத்தாசை நீர் எங்களுக்கு தந்தருளும்படியாக தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அடி இந்த இடத்துல பிரயோஜனமானவளப்பா, முற்றிலும் தாழ்த்தி உங்க கரத்துல தந்தருளுகிறேன். எல்லா கனமும் ஜீவனுள்ள தேவனை கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.
இதை கண்டிப்பா தொடர்ச்சியா பாருங்க. அது மாத்திரமல்ல, பாருங்கன்னு சொல்றது எதுக்குன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்கும். அந்த ஒரு காரியத்துக்காக தான், வேற எந்த லாபமும் கிடையாது. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப அவன் சுய லாபத்துக்காக இதை பாருங்கன்னு சொல்லல. உங்களுடைய நீங்க பார்க்கும் போது, நீங்க இதை பார்க்கும் போது, கேட்கும் போது உங்களுடைய இருதயங்கள் திறக்கப்படும். உங்க வஸ்திரங்கள் தேவனுடைய வஸ்திரமாக மாற்றப்படும். பரிசுத்தமும் பர பிரகாசம் நிறைந்த மெல்லிய வஸ்திரம் போர்த்தப்பட்டவர்களாய் மாற்றப்படுவீர்கள். ஹல்லேலூயா. அதனால அதனால தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, குடும்ப ஜெபம் அவசியமான ஒன்று. தேவனாகிய கர்த்தர் மறுபடியும் இதனுடைய தொடர்ச்சியை நம்மளுக்கு நாளை தினத்துல கற்றுக் கொடுப்பாங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லா கனமுட்சி உள்ள தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறேன். Thank you. God bless you.